எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க்கை பாடம், வீடு பேறு அடையிறதுக்கு எல்லாமே சொல்லலாம். உலகத்தை இயக்கும் இயக்க பொருள் இயற்கையாகவும் இருக்கலாம், இல்லை கடவுளாகவும் நினைக்கலாம், எது வேணாலும் நினச்சிக்கலாம். அது அதை அதை பற்றின ஆன்மா உயிர் சம்மந்தப்பட்ட அனை எல்லாத்தையும் ஒருங்கே சாத்திரமாக தோத்திரமாக, தோத்திரம்னா துதி துதிப்பாடல்கள் இல்லாமல் துதிப்பாடலாகவும் சாத்திரமாகவும், இது சாத்திரமாகவும் கொடுத்துருக்காரு திரும திருமந்திரத்தில். இதில் இரண்டா இரண்டாவது பாடல் இன்னைக்கு நுதலிய பொருள்னு ஒரு பாட்டு. போற்றிசைத்துன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று கூற்றுதைத்தானே யான் கூறுகின்றேனே. பொருளுரை பொருள் சொல்லியிருக்காங்க பாருங்க. மலமாசு அகன்ற தூய உயிரிடத்து, மலமாசு அகன்றனா மலமாசு அகன்ற தூ தூய உயிரிடத்து நிலை பெற்று விளங்கும் தூயவன். தூயவன் அப்படின்னா மலமாசு அகன்றனா தயிரில் நெய் போல இருப்பானான். மலமாசு அகன்றனா மும்மலம் அகன்று, ஆணவம் கண்மம் மாயை என்று மும்மலம், எந்த மலமும் இருக்கா, ஆசை கோபம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது உள்ளே போனால் தெரியும் உங்களுக்கு. உள்ளார தான் நிறையா பாட்டு, நல்லா பாட்டுலையும் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. உயிரெடுத்து மலமாச அகன்ற தூய உயிரெடுத்து நிலை பெற்று விளங்கும் தூயவனும், நிலை பெற்று விளங்கும் தூயவன். தூயவன்னா தயிரில் நெய் போல இறைவன். தயிரில் நெய் போல நெய் இருக்கிறது தெரியாது தயிரில், ஆனால் பிரித்து எடுக்கும் போது தான் நெய் தனியாக வரும், தயிர் தனியாக வரும். அதனால் நெய் போல இறைவன் இனிது விளங்கி நின்றார், நிற்ற நிற்கிறார். உலகம் மு முழுவதற்கும் நலம் தருபவளாகிய அம்மைக்கு கணவனா கணவன். நலம் தரும் அம்மைனா பராசக்தி அன்னை, எல்லாத்துக்கும் சிவனோட பாதி. அந்த பராசக்தி கணவனாகவும் தென் திசைக்கொரு தலைவனாம் தென் திசைக்கொரு தலைவனாம் கூற்றுவனை உதைத்தவனும் ஆகிய சிவபெருமானது பெருமையை யான் துதிமுறையால் கூறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. துதிமுறையால்னா போற்றிசைத்து போற்றி போற்றி சொல்றதுதான் துதிமுறை. துதிமுறையால் கூறுவேன். இந்நூல் சி சிவபெருமான் பெருமையை உணர்தற்கு எழுந்தது அப்படின்னு சொல்றாங்க. பெருமையை உணர்தற்கு எழுந்ததுன்னு சொல்ல முடியாது. அதுவும் சிவபெருமான் பெருமையை அன்றிய உயிர்களின் இயல்பு பற்றியும் அவைகளை பற்றியுள்ள பாசங்கள் இயல்பு பற்றியும் என்பனவும் கூறப்படுகின்றது.
இது மட்டும் இல்லை, அப்படியானால் அது இந்த இந்த இது மட்டும் சொல்லலை, அப்படியானால் அவை அவனது அடிமையும் உடைமையும் ஆதலின். இந்த பாசங் பாசங்கிறது உயிரற்ற பொருள், அது உயிர் இல்லை, பாசம்லாம் கண்ணுக்கு தெரியாது, அது ஜடப்பொருள் தானே உடைமை அப்படின்னு. உயிர் பொருள் வந்து அடிமை, அவனோட அடிமை தான், அவன்கிட்ட இருந்து வந்தது தான் உயிர். அப்போ அந்த உயிர் வந்து அடிமை அடிமையாக உலகத்தில் இருக்க அடிமையாகவும், உடைமை என்பது பாசம் கோபம் எல்லாமே உடைமை, அவனோட உடைமை, ஒன்றும் இல்லை, அதுக்கு உயிர் கிடையாது. உடைமையாயும் மே ஆதலின் அவற்றது இயல்புகளும் அவனது பெருமையாய் அடங்கும் என்க. இதைத்தான் அந்த பாட்டில் சொல்லியிருக்காரு. நல்லா நல்லா புரிஞ்சுங்க, நல்லா திருமந்திரம் புக்கு வாங்கி படிங்க. எனக்கு தெரிஞ்சதை நானும் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு விளங்குனதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க.